Delhi மக்கள் ஆம் ஆத்மி எனும் பேரழிவு சக்தியை அடித்து விரட்டுவோம் என பிரகடனம் செய்திருக்கின்றனர் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டெல்லி யூனியன் பிரதேச சட்டசபை தேர்தல் நடைபெறும் நிலையில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து பிரதமர் மோடி கடந்த ஜனவரி மூணாம் தேதியன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். டெல்லி யூனியன் பிரதேச சட்டசபை தேர்தலில் ஆளும் ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. இந்த தேர்தலில் வென்றாக வேண்டிய நெருக்கடியில் பாஜக இருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சி மூணாவது முறையாக ஆட்சியை தக்க வைக்கும் முனைப்பில் இருக்கிறது. டெல்லியில் ஜனவரி மூணாம் தேதியன்று அசோக் விஹாரில் உள்ள சுவாபிமான் அடுக்குமாடி குடியிருப்பில் குடிசை பகுதி மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் ஜே ஜே தொகுப்புகளின் வசிப்பவர்களுக்காக புதிதாக கட்டப்பட்ட ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து அடுக்குமாடி குடியிருப்புகளை திறந்து வைத்தார் பிரதமர் மோடி. நவ்ரோஜி நகரில் உலக வர்த்தக மையம் மற்றும் சரோஜினி நகரில் பொது தொகுப்பு வகை இரண்டு குடியிருப்புகள் ஆகிய இரண்டு நகர்ப்புற மறுமேம்பாட்டு திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். நவ்ரோஜி நகரில் உள்ள உலக வர்த்தக மையம் ஆறுநூறுக்கு மேற்பட்ட பாழடைந்த குடியிருப்புகளை அதிநவீன வணிக அடுக்குமாடி குடியிருப்புகளாக மாற்றுவதன் மூலம் இப்பகுதியை புதுப்பித்துள்ளது. இது மேற்பட்ட வசதிகளுடன் சுமார் முப்பத்தி நாலு லட்ச சதுரடி பிரீமியம் வணிக இடத்தை வழங்குகிறது. இத்திட்டம் பூஜ்ய கழிவு வெளியேற்றம் உடையதாகவும் உள்ளது. மேலும் சூரிய சக்தி உற்பத்தி மற்றும் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் போன்றவற்றை உள்ளடக்கிய பசுமை கட்டிட நடைமுறைகளை கடைபிடித்து கட்டப்பட்டதாகும். அத்தோடு சரோஜினி நகரில் உள்ள ஜிபிஆர்ஏ வகை இரண்டு குடியிருப்புகள் இருபத்தி எட்டு உயரடுக்கு கோபுரங்களை உள்ளடக்கியது. இது இரண்டாயிரத்தி ஐநூறு குடியிருப்பு வீடுகளை கொண்டுள்ளது. மேலும் நவீன வசதிகளுடன் கிடைக்கும் இடத்தை திறமையாக பயன்படுத்தியுள்ளது. திட்டத்தின் வடிவமைப்பானது மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள், கழிவு நீர் மற்றும் நீர் சுத்திகரிப்பு நிலைகளை சுற்றுச்சூழல் உணர்வுள்ள வாழ்க்கையை ஊக்குவிக்கும் சூரிய சக்தியில் இயங்கும் கழிவு தொகுப்புகளை உள்ளடக்கியதாகவும் இருக்கிறது. டெல்லி துவாரகாவில் ரூபாய் முன்னூறு கோடியில் கட்டப்பட்டுள்ள சிபிஎஸ்இயின் ஒருங்கிணைந்த அலுவலக வளாகத்தையும் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். இதில் அலுவலகங்கள், ஆடிட்டோரியம், மேம்பட்ட மேம்பட்ட தரவு மையம், விரிவான நீர் வேளாண்மை அமைப்பு ஆகியவையும் அடங்கும். உயர் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் இந்திய பசுமை கட்டிட கவுன்சிலில் டெல்லி பல்கலைக்கழகத்தில் மதிப்பிலான மூன்று புதிய திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். இதில் கிழக்கு டெல்லியில் உள்ள சூரஜ்மால் விஹாரில் கிழக்கு வளாகத்தில் ஒரு கல்வி வளாகமும், துவாரகாவில் உள்ள மேற்கு வளாகத்தில் ஒரு கல்வி வளாகமும் அடங்கும். நஜாஃப்காரின் ரேஷன்புராவில் கல்விக்கான அதிநவீன வசதிகளை கொண்ட வீர சாவர்காரின் கல்லூரி கட்டுவதும் இத்திட்டத்தில் அடங்கும். பின்னர் ராம்லீலா மைதானத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசியதாவது: இன்று இந்தியா பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்துள்ளது. புதிதாக பிறந்துள்ள இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியா மேலும் வலுப்பெறும். இந்தியாவை உலகின் மிகப்பெரிய உற்பத்தி மையமாக மாற்றும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். இன்று டெல்லிக்கு முக்கியமான நாள். வீடு வசதி, உள்கட்டமைப்பு மற்றும் கல்வி வளர்ச்சிக்கு பல்வேறு திட்டங்கள் துவங்கப்பட்டுள்ளன. வீடுகள் வழங்கி நாலு கோடி மக்களின் கனவுகளை நிறைவேற்றினேன். எனக்காக வீடு கட்டியிருக்கலாம், ஆனால் கட்டவில்லை. இது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் வளர்ந்த இந்தியாவில் சொந்த வீடுகளை வைத்திருக்க வேண்டும் என்ற உறுதியுடன் நாங்கள் பணியாற்றி வருகிறோம். நாட்டு மக்களுக்கு சொந்த வீடுகள் இருக்க வேண்டும் என்பது எனது கனவாக இருக்கிறது. இந்த நிகழ்வில் பங்கேற்ற சில குழந்தைகளை சந்தித்த பொழுது அவர்களின் கனவுகள் அடுக்குமாடி குடியிருப்பின் உயரத்தை விட உயர்ந்ததாக இருப்பதை என்னால் காண முடிந்தது. டெல்லி அரசு பத்து ஆண்டுகளில் கல்விக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசின் நிதியை டெல்லி அரசு பாதியை கூட செலவிடவில்லை. டெல்லி கடந்த பத்து ஆண்டுகளில் பேரழிவை சந்தித்துள்ளது. மதுக்கடைகளில் ஊழல், அரசு பள்ளிகளில் ஊழல் என நடந்து வருகிறது. டெல்லி மக்கள் இந்த பேரழிவு சக்தியான ஆம் ஆத்மியை வீட்டுக்கு விரட்டி விரட்டி அடிப்போம் என பிரகடனம் செய்துள்ளனர் என்று ஆம் ஆத்மி கட்சியை சாடியுள்ளார். அதனுடைய இன்று வீடுகளை பெற்றவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரின் மகிழ்ச்சியில் பங்கு கொள்ளவே நான் இங்கு வந்துள்ளேன். இன்று முழு நாடும் வளர்ந்த இந்தியாவை உருவாக்க பல்வேறு திட்டங்களை துவங்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு பிரதமர் மோடி பேசினார். இதையடுத்து எழுபது சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட டெல்லி சட்டப்பேரவையில் பதவிக்காலம் இந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதியுடன் முடிவடைய உள்ளது. அதற்கு முன்னதாக டெல்லி சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான தேர்தல் பிரச்சாரம் விரைவில் நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிப்பை தேர்தல் ஆணையம் விரைவில் அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் டெல்லியில் நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை ஜனவரி மூன்றாம் தேதி தொடங்கி வைத்த பிரதமர் மோடி ஆம் ஆத்மி கட்சியை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். ஆம் ஆத்மி கட்சி ஒரு பேரிடர் என்றும் பத்து ஆண்டுகளாக டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி எதுவும் செய்யவில்லை என்றும் பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி வைத்த விமர்சனத்திற்கு உடனடியாக ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பதிலளித்திருந்தார். அவர் கூறியதாவது: பேரழிவு டெல்லியில் இல்லை, அது பாஜகவுக்கு தான் இருக்கிறது. முதல் பேரழிவு பாஜகவிற்கு முதல்வர் பதவி இல்லை என்பதுதான். இரண்டாவது, பாஜகவிடம் எந்த கதையும் இல்லை. மூன்றாவது, டெல்லி தேர்தலுக்கான எந்த எந்த நிகழ்வு நிரலிலும் பாஜகவிடம் இல்லை. டெல்லியில் பிரதமர் ஆற்றிய நாற்பத்தி மூணு நிமிட உரையில் முப்பத்தி ஐந்து நிமிடம் டெல்லி அரசை மட்டும் தவறாக பேசியுள்ளார். ஒழுங்காக வேலை செய்வோர் குறை கூற மாட்டார்கள், குறை சொல்வோர் வேலை செய்ய மாட்டார்கள். ஏதாவது வேலை செய்திருந்தால் டெல்லி மக்களை பிரதமர் குறை சொல்லியிருக்க மாட்டார். கடந்த பத்து ஆண்டுகளாக டெல்லிக்கு எந்தவித உதவிகளையும் பிரதமர் செய்யவில்லை. கடந்த பத்து ஆண்டுகளில் எனது கட்சி டெல்லியில் மேற்கொண்ட வளர்ச்சிக்கு வளர்ச்சி பணிகளை பட்டியலிட்டு சொல்ல தொடங்கினால் மூன்று மணி நேரம் கூட போதாது. கல்வி, சுகாதாரம், குடிநீர், சாலை என ஏராளமான வேலைகளை ஆம் ஆத்மி அரசு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் வீடு கட்டி எட்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான விமானத்தில் பறந்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான உடைகளை அணிந்த ஒருவர் கண்ணாடி மாளிகையை பற்றி குறிப்பிடுவது ஏற்புடையதாக இல்லை. இரண்டாயிரத்தி இருபதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள் டெல்லியில் அனைவருக்கும் வீடுகள் வழங்கப்படும் என பிரதமர் உறுதியளித்திருந்தார். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆயிரத்தி எழுநூறு வீடுகளை வீடுகளின் சாவியை ஒப்படைத்துள்ளார். மேலும் கல்காஜியில் மூவாயிரம் வீடுகளுக்கு சாவியை வழங்கியுள்ளார். ஐந்து ஆண்டுகளில் நாலாயிரத்தி எழுநூறு வீடுகள். வாக்குறுதிகள் மற்றும் வழங்கல் ஆகியவற்றுக்கும் இடையே உள்ள வேறுபாடு இதுதான். டெல்லியில் நாலு லட்ச குடிசைகள் உள்ளன. பதினைந்து லட்சம் மக்களுக்கு வீடுகள் தேவை. அவர்களின் தேர்தல் அறிக்கை இருநூறு ஆண்டுகளாக இருந்தும் அவர்களின் தேர்தல் அறிக்கை இருநூறு ஆண்டுகளாக இருந்தது, ஐந்து அல்ல என்று கூறினார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.